வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி தமிழில் திருக்குறளில் ஒரு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அந்த இருபது அதிகாரமும் புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை நீங்கள் அப்படியே படிக்கணும். என்ன சார் வேறு உரையெல்லாம் நம்ம படிக்கக்கூடாதா, பரிமேலழகர் உரையெல்லாம் நம்ம படிக்கக்கூடாதான்னு உங்களுக்கு டவுட் வரலாம். நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தை பேஸ் பண்ணி தான், புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் கொஷினே ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதனால் அதில் கொடுத்துருக்கிற சொற்பொருள் பொருளையோ அதில் கொடுத்துருக்கிற திருக்குறளுக்கான பொருளையோ வச்சு தான் நீங்கள் படிக்கணும். அப்படி படித்தா தான் டைரெக்டாக நீங்கள் கொடு படித்த கொஷின் கொஷின் பேப்பரில் ரிஃப்ளெக்ட் ஆனால் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். வேறு உரையும் படிக்கலாம், பட் ஒரு சில மாறுதல் இருக்கும். ஓகேங்களா? ஒருத்தர் ஒருத்தர் உரை ஒரு ஒரு மாதிரி இருக்கும், பொருள் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் யூஸ் பண்ணுற சொற்கள் வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த இருபது அதிகாரத்தில் புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த இருபது அதிகாரத்தில் குறள் வருதோ அது எல்லாத்தையும் நம்ம புத்தகத்தை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இல்லை இன்றைக்கி நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு பாருங்கள். திருக்குறளில் பார்க்க போகிறோம். இந்த திருக்குறளுக்கான டயக்ராம்ஸை பார்க்க போகிறோம். டயக்ராம்ஸ் எதுக்குன்னா நமக்கு ஈஸியாக, ஓகேங்களா, ஈஸியாக பொருள் விளங்கிடும். நமக்கு எக்ஸாம் டைமில் இந்த திருக்குறளும் இந்த டயக்ராமும் ஞாபகம் வந்தால் கூட நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த திருக்குறள் ஒரு இருபது அதிகாரம் இருக்குது. இந்த இருபது அதிகாரத்தையும் வாரத்திற்கு ஒரு அதிகாரமாக நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? டைம் இருக்குது, ஒரு அஞ்சு மாதம் கிட்ட இருக்குது. வாரத்துக்கு ஒரு அதிகாரம் பார்த்தா கூட இருபது அதிகாரத்தை சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் திருக்குறளில் ஒழுக்கமுடைமை. திருக்குறளில் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை பழைய புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? புது புத்தகத்தில் இல்லை, பழைய தமிழ் புத்தகத்தில் ஒழுக்கமுடைமைக்கான பத்து திருக்குறள் இருக்குது. இல்லை, பத்து திருக்குறள் புத்தகத்தில் என்ன இருக்கோ அதே திருக்குறள், அதே பொருள், சொற்பொருள், இலக்கண குறிப்புன்னு புத்தகத்தில் இருக்கிற அதே டேட்டாவை தான் இந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஓகேங்களா? இதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமைனா என்ன? ஒழு நல்ல நடவடிக்கை உடையவராதல். இல்லை, நல்ல நடத்தை உடையவராக இருக்கிறது தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் விழுப்பம் அப்படின்னா சிறப்புன்னு பொருள். ஓகேங்களா? விழுப்பம்னா என்ன? சிறப்பு அப்படின்னு பொருள். ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும், காத்தல் வேண்டும். இந்த திருக்குறள் மூலயமா நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்க, திருவள்ளுவர் என்ன சொல்ல வராருன்னு பார்த்தோம்னா, ஒழுக்கம், விழுப்பம்னா என்ன? சிறப்பு. ஒழுக்கம் சிறப்பத்தை சிறப்பை தரும். ஓகேங்களா? ஒழுக்கம் விழுப்பம்னா சிறப்பு. அப்போ ஒழுக்கம் சிறப்பை தரலான்னா தரும், ஒழுக்கம் சிறப்பை தரும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை உயிரினும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓகேங்களா? ஒழுக்கம் சிறப்பை தரும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை உயிரினும் உயிரை விட மேலாக விரும்பி, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த டயக்ராம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஆசிரியர் ஒருத்தர் கிளாஸ் எடுக்கிறாருங்களா, இங்கே ஒரு பையன் முட்டி போட்டுட்ருக்கிறான், ஒரு பையன் படிக்கிறான். இங்கே மேலே சுவரில் ஒழுக்கமே உயிர் அப்படின்னு ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த டயக்ராம் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் போதும். இந்த இதை சார்ந்த டிஎன்பிஎஸ்சியில் ஏதாச்சும் கேள்வி வந்தால் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த இந்த திருக்குறள் திருக்குறளை வச்சு என்ன கேள்வி கேட்கலாம், கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்றதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? பொருள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது எது? ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். சரிங்களா? எல்லா சிறப்புகளையும், விழுப்பம்னா சிறப்பு, ஒழுக்கம் எல்லா சிறப்புகளையும் தரும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை உயிரினும் உயிரை விட மேலாக விரும்பி காத்தல் வேண்டும். ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓகேங்களா? கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? ஒருவர் எதனை உயிரினும் மேலானதாக விரும்பி காத்தல் வேண்டும்? டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி இப்படி வரலாம். ஒருவர் எதை உயிரினும் மேலானதாக விரும்பி காத்தல் வேண்டும்? இந்த கேள்விக்கு விடை ஒழுக்கம். ஒருவர் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக விரும்பி காத்தல் வேண்டும். ஓகேங்களா? சொற்பொருள் பாருங்க. விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஓகேங்களா? இலக்கண குறிப்புலாம் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வேறு கிளாஸில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு திருக்குறளை மட்டும் பார்ப்போம். அடுத்த திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஓகேங்களா? பொருள் பார்த்துடலாம். பரிந்துனா என்ன? விரும்பி. அப்போது பரிந்து, இதில் பரிந்தோம்பின்னு இருக்குது, இதில் பரிந்து, இதுக்கு என்ன? விரும்பி அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அடுத்ததா தேரினும். தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். தேரினும்னா என்ன? ஆராய்ந்து பார்த்தாலும். ஓகேங்களா? என்ன சொல்ல வராங்க இந்த திருக்குறள் மூலியமா? திருவள்ளுவர் நம்ம கிட்ட என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருவர் ஒழுக்கத்தை விரும்பி நீங்கள் எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும், ஓகேங்களா, ஒழுக்கத்தை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒழுக்கத்தை நீங்கள் எந்த வகையில் ஆராய்ந்து, தேறினும்னா என்ன? ஆராய்ந்து பார்த்தாலும், ஒழுக்கத்தை எந்த விதத்தில் ஒருத்தர் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கத்தை விட துணையானது வேறு எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஒழுக்கத்தை விட துணையானது வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் என்ன? அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை விரும்பி காக்க வேண்டும். ஓகேங்களா? பொருள் பார்க்கலாம். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் ஒருத்தருக்கு நல்ல துணை. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும், அந்த ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்படிப்பட்டாவது எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும்.
ஓகேங்களா? ஒருவருக்கு எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும், நீங்கள் எப்படி தான் ஆராய்ந்து பார்த்தாலும், ஆராய்ந்து தேறினோம்னா ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் ஒருத்தருக்கு துணை. அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை பரிந்தோம்பி காக்க வேண்டும், அதாவது விரும்பி காக்க வேண்டும். அதுதான் இந்த திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்ல வர கருத்து. உங்களை இங்கே பாருங்க, ஒரு முனிவர் ஒருத்தர் ஒரு சின்ன பையனுக்கு அறிவுரை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நீ எப்படி தான் ஆராய்ந்து பார்த்தாலும் சரி தம்பி, உனக்கு ஒழுக்கத்தை விட வேறு எந்த துணையும் பெரிய துணை இல்லை. அதனால் அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நீ விரும்பி காக்க வேண்டும் அப்படின்னு இந்த முனிவர் ஒருத்தர் ஒரு பையனுக்கு சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்படிலாம் நீங்கள் நினச்சி படிச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறி மறக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக பிரித்தறிதலை பார்த்துருவோம். பரிந்தோம்பி பரிந்து குட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து குட்டல் ஓம்பி. ஓகேங்களா? கீழே பாருங்கள், இவ்விரு பாடல்களும் இவ்விரு பாடல்களும்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த திருக்குறள் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், அந்த திருக்குறளும் இப்போ பார்த்துருக்கிற பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் இந்த திருக்குறளும் ஒழுக்கத்தோட உயர்வை கூறுகின்றன. ஒழுக்கத்தோட உயர்வை கூறுகின்ற ரெண்டு திருக்குறள்கள். ஒன்று ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், இன்னொன்று பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம். இந்த ரெண்டு திருக்குறள். ஓகேங்களா? இந்த திருக்குறள்லேருந்து கேள்விகள் எப்படி வரலாம் பாருங்க. எதனை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது காக்க வேண்டும், விரும்பி காத்தல் வேண்டும் என திருவள்ளுவர் கூறுகிறார். திருவள்ளுவர் அல்லது திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். காப்பது கடினமானாலும், எதை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை காக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் எதனை வலியுறுத்துகிறார்னா ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறார். ஓகேங்களா? கேள்விகள் இப்படிதான் கேட்கப்படும். ஓகேங்களா? அடுத்த திருக்குறளுக்கு போயிடுவோம். ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஓகேங்களா? குடிமைனா என்ன? உயர்ந்த குடியில பிறந்தவங்களை குறிக்கும். உயர்ந்த குடியில பிறந்தவங்கள குடிமை. சொற்பொருளை பார்ப்போம். குடிமைனா என்ன? உயர்குடி. இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் இல்லாதவர். அப்போ ஒழுக்கமுடையவர், ஒழுக்கமுடைமைனா ஒழுக்கமுடையவர் உயர்ந்த குடியில் பிறந்தவர். ஒழுக்கம் இல்லாதவர் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேங்களா? ஒழுக்கம் இல்லாதவர் இழிந்த செயல்களை செய்வாங்க. ஓகேங்களா? ஒழுக்கம் இருக்கிறவங்க நல்ல குடியில பிறந்தவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க இழிக்குடியினர் அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. பொருள் பாருங்க. அதுக்கு முன்னாடி டயக்ராம் பாருங்க. ஒரு போலீஸ் போறாரு, இங்கே ஒருத்தருக்கு கை விலங்கு போட்டு ஒருத்தரை இங்கே ஒரு போலீஸ் கூப்பிட்டு போறாரு. இல்லைங்களா? அப்போ பாருங்க, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். ஒழுக்கமுடைமை குடிமைனா ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர்.
ஒழுக்கம் அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர், இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ஓகேங்களா? இழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குடிமைனா உயிர்குடியினர், இழுக்கம் அப்படின்னா இழுக்கம் அப்படின்னா என்ன பார்த்தோம்? ஒழுக்கம் இல்லாதவர். ஓகேங்களா? குடிமைனா ஒழுக்கம் உயர்குடியினர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டயக்ராமையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம் டைமில் இந்த டயக்ராம்லாம் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேங்களா? இதிலேருந்து கேள்விகள் எப்படி கேட்கலாம்? ஓகேங்களா? திருவள்ளுவர் யாரை உயர்குடியினர் என்று குறிப்பிடுகிறார்? யார் உயர்குடியினர்னு குறிப்பிட்டாரு? ஒழுக்கம் உள்ளவரை. ஒழுக்கம் உள்ளவரை திருவள்ளுவர் உயர்குடியினர் என்று குறிப்பிடுகிறார். யாரை இழிகுடியினர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஒழுக்கம் இல்லாதவரை இழிகுடியினர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? இப்படி தான் கேள்விகள் ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கேள்விகள் இப்படி தான் கேட்கப்படும். ஒரு திருக்குறளோட பொருளிலிருந்து தான் கேள்விகள் கேட்கப்படும். இல்லை, அதனால் இப்படி நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த குறள், மரப்பினு மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். ஓகேங்களா? பொருள் பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும், மறப்பினுனா மறந்தாலும், மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். அதை மோத்து கொள்ளலாம். மோத்து கொள்ளலாம்னா என்ன? மறந்தாலும் நம்ம கல்வியை திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம், அதாவது திரும்பவும் கற்றுக்கொள்ளலாம். பார்ப்பான் பிழ பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் என்னாகும்? பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். என்னாகும்? ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்போட சிறப்பே அழிந்து போகும். ஓகேங்களா? மரப்பினும் மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூப்பிட்டு போகிறாரு. ஓகேங்களா? இங்கே ஒரு லேடி ஒருத்தவங்க இங்கே அழுகிறாங்க, இங்கே ஒரு குழந்தை இருக்குது. ஓகேங்களா? இது எதை மீன் பண்ணுதுன்னா, ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாரு, அதனால் அவங்க குடும்ப குடும்பத்துக்கு பெரிய அவமானமாக போயிடுது. ஓகேங்களா? ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்போட சிறப்பே அழிந்து போகும். ஓகேங்களா? இதை கேள்வியாக எப்படி கேட்கலாம்? இந்த திருக்குறளை வச்சு கேள்வியாக எப்படி கேட்கலாம்னு பார்த்தோன்னா, யாருடைய குடிப்பிறப்போட சிறப்பு அழிந்து போகும்? யாருடைய சிற யாருடைய குடிப்பிறப்போட சிறப்பு அழிந்து போகும்னா ஒழுக்கம் இல்லாதவன ஒழுக்கம் இல்லாதவன் அல்லது ஒழுக்கம் குறைவாக உள்ளவனுடைய குடிப்பிறப்போட சிறப்பு அழிந்து போகும். ஓகேங்களா? அதுக்கடுத்ததா வேற என்ன கேள்வி கேட்கலாம்? எதை மறந்தால் மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும்? நீங்கள் கல்வியை மறந்தால் மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். கேள்விகள் எப்படி வேணாலும் ஃப்ரேம் பண்ணலாம் இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு.
ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, டயக்ராமை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு டயக்ராம் ஞாபகம் இருந்தால் கூட போதும், ஆன்சரை ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், இந்த திருக்குறளை பாருங்கள். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. ஓகேங்களா? அழுக்காறுனா பொறாமை. அழுக்காறுனா என்ன கிடை என்ன பொருள்? பொறாமைன்னு பொருள்படும். ஆக்கம், ஆக்கம்னா என்ன? செல்வம். இந்த குறள் மூலயமா திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு? அப்போ அழுக்காறு உடையவன் கண் பொறாமை, அழுக்காறுனா பொறாமை, பொறாமை உடையவனிடம் ஆக்கம்னா செல்வம், போன்றில்லைன்னா நிற்காது. அப்போ அழுக்காறு உடையவன்கிட்ட பொறாமை உடையவன்கிட்ட செல்வம் நிலைக்காது. அதே போல ஒழுக்கம் இலான்கண் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. புரியுதுங்களா? அழுக்காறு பொறாமை உள்ளவனிடம் ஆக்கம்னா செல்வம், அந்த செல்வம் நிலைக்காது. அதே போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இந்த பொருள் பார்த்துடலாம். பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அது போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. ஓகேங்களா? இந்த டயக்ராம் எனக்கு எதுவும் சரியாக புரியல, உங்களுக்கு புரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? சொற்பொருள் பார்த்துரும். அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். என்ன? பொறாமை உடையவனிடம் ஆக்கம்னா செல்வம், செல்வம் நிலைக்காது. அதே போல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர். ஓகேங்களா? உறவோர்னா மன வலிமை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஓகேங்களா? சொற்பொருள் பார்க்கலாங்களா? ஒல்கார், ஒல்கார்னா என்ன? விலக மாட்டார். அடுத்ததா உறவோர், உறவோர்னா மன வலிமை உடையோர். ஓகேங்களா? உறவோர்னா என்ன பார்த்தோம்? மன வலிமை உடையோர் அப்படின்னு பார்த்தோம். ஒல்கார்னா என்ன பார்த்தோம்? விலக மாட்டார். ஒல்கார்னா விலக மாட்டார். அடுத்ததா வேற என்ன இருக்கு? ஏதம். ஏதம்னா குற்றம். ஓகேங்களா? ஏதம்னா குற்றம். அதாவது ஒழுக்கம் தவறுதலால், ஓகேங்களா, ஒழுக்கத்தை ஒருத்தர் தவறிடுறாரு. ஓகேங்களா? அப்படி தவறுறதால ஏற்படுற குற்றத்தை அறிஞ்சவர் குற்றத்தை செய்ய மாட்டார். ஓகேங்களா? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன் நன்கறிந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஓகேங்களா? இப்படி நம்ம ஒழுக்கம் தவறி இப்படி நடந்தால் இந்த பிரச்சனைலாம் வரும், அதனால் நம்ம அந்த ஒழுக்கத்தை தவறக்கூடாதுன்னு அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க அந்த ஒழுக்க நெறியிலேருந்து விலக மாட்டாங்க. ஓகேங்களா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஓகேங்களா? ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஒருத்தர் ட்ரிங்க் பண்ணிகிட்ருக்காரு. ஓகேங்களா? ஒருத்தர் ட்ரிங்க் பண்ணிகிட்ருக்காரு, இன்னொருத்தர் போய் அட்வைஸ் பண்ணுறாரு. ஓகேங்களா? இவர் பண்ணுற ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றம், இப்படி ட்ரிங்க் பண்ணுறதால என்ன பிரச்சனை வரும்னு இவருக்கு தெரியும். ஓகேங்களா? அப்படி தெரிஞ்சு இவர் ட்ரிங்க் பண்ணுறாரு. இவர் பார்த்தோன்னா அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணல. ஓகேங்களா? அவ்வொழுக்க நெறியிலேருந்து இவர் வந்து மன வலிமை உடையோர். ஓகேங்களா? இந்த டயக்ராம் படி இவர் மன வலிமை உடையோர். இவர் என்ன பண்ணுறாரு? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கறிந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் சிறிதும் விலகாமல் அவரோட வேலையை அவர் பார்க்குறாரு. இவர் விவசாயின்னு நினைக்கிறேன், இந்த வேலையை இவர் பார்க்குறாரு. ஓகேங்களா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எழுதா பழி. ஓகேங்களா? ஒழுக்கமுடையவங்க என்ன பண்ணுவாங்க? மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மேன்மையை அடைய மாட்டாங்க. இல்லை பொருள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எய்துவர் அடையர். எழுதுவர்னா என்ன? அடையர். ஓகேங்களா? அப்போது ஒழுக்கம் அடைவர் யார்? ஒழுக்கம் அடைவர் மேன்மை, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. அப்போது ஒழுக்கமுடையவர் என்ன பண்ணுவாங்க? மேன்மையை அடைவாங்க. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அப்போது அந்த ஒழுக்க நெறியிலேருந்து தவற தவறுறவங்க செய்யக்கூடாத ஏற்கக்கூடாத பழியை ஏற்றுப்பாங்க. ஓகேங்களா? என்ன சொல்ல வராங்கன்னா, ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். என்ன? அடையவே கூடாத அப்படி ஒரு பழியை யார் அழி அடைவாங்கன்னு பார்த்தோன்னா ஒழுக்கத்தை கடைப்பிடிக்காதவங்க. ஓகேங்களா? ஒழுக்கத்தை கடைப்பிடிக்காதவங்க, ஒழுக்கம் இல்லாதவர். இதிலிருந்து கேள்வி எப்படி வரலாம்? இந்த திருக்குறளை வச்சு எப்படி கேள்விகள் வரலாம்னா, யார் அடையக்கூடாத பழியை அடைவர்? யாரு? ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத ப பழியை அடைவர். யார் மேன்மை அடைவர்? ஓகேங்களா? யார் மேன்மை அடைவர்? ஒழுக்கம் உடையவர் மேன்மை அடைவர். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள். அடுத்தது பாருங்க, சொற்பொருள் பார்த்துட்டாங்களா? இவ்வைந்து திருக்குறளும், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஐந்து திருக்குறளும் ஒழுக்கத்தோட குணத்தையும் ஒழுக்கம் இன்மையால் ஏற்படும் குற்றமும், ஒழுக்கத்தோட குணமும் ஒழுக்கம் இல்லைனா ஏற்படும் குற்றத்தையும் லாஸ்ட்டாக ஐந்து திருக்குறளில் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம். ஓகேங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நீங்கள் நன்மை செஞ்சால் நன்மை நடக்கும், நன்மை செய்யலைன்னா அந்த தீயொழுக்கம் என்ன போகிறோம்? துன்பத்தை தான் தரும். ஓகேங்களா? இந்த டயக்ராம் மட்டும் பாருங்க. ஒழுக்கமுடையவர் என்ன பண்ணுவாங்க? மேன்மை அடைகிறாங்க. ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை, இவர் இவரை கொடுமை பண்ணுறாரு. ஸோ இவர் அடையக்கூடாத பழியை அடைகிறாரு. ஓகேங்களா?
அடுத்ததாக பாருங்கள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். ஓகேங்களா? நல்லொழுக்கத்தால் என்ன விளையும்? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் என்ன தரும்? நன்மையை தான் தரும். ஆனால் தீயொழுக்கம், இவர் ஸ்மோக் பண்ணுறாரு, அந்த தீயொழுக்கம் என்ன தரும்? துன்பத்தை தான் விளைவாக தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். சொற்பொருளில் இடும்பைனா துன்பம்னு கொடுத்துருக்காங்க, வித்துனா விதை, வித்துனா விதை. ஓகேங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். அப்போது நல்லொழுக்கம் எப்பவுமே நன்மையை தான் தரும், தீயொழுக்கம் எப்பவுமே துன்பத்தை தான் தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். இதில் வித்தாகும்னு கொடுத்துருக்குறாங்க, அதனால விதையாகும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். இப்பாடல் எதை சொல்லுது? ஒழுக்கத்தோட விளைவை பற்றி சொல்லுது. இல்ல? அடுத்த திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஓகேங்களா? ஒழுக்கமுடையவங்க என்ன பண்ணுவாங்க? தவறி கூட தவறான வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒல்லாவே அப்படின்னா என்ன? இயலாவே. இதில் கொல்லாவேன்னு இருக்கு, ஒல்லாவே படிக்கும்போது நம்ம ஒல்லாவேன்னு படிக்கணும். ஒழுக்கமுடையவர் ஒல்லாவே தீய வழுக்கையும் வாயார் சொல்லல். இல்லை, ஒல்லாவேனா என்ன? இயலாவே. ஒழுக்கமுடையவரால் இயலாது. என்ன இயலாது? தீய சொற்களை வழுக்கியும் தவறியும் அவரோட வாயிலிருந்து அந்த சொற்கள் வராது. அவரோட வாயால் அந்த சொல்ல தீய தீய சொல்ல வழுக்கியும் தவறுதலாக கூட அவர் வாயிலிருந்து அந்த தீய சொற்கள் வராது. ஒழுக்கமுடையவர் கொல்லாவே, ஒழுக்கமுடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஓகேங்களா? ஒரு முனிவர் ஒருத்தர் இவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு? நன்மை தரும் சொற்களை மட்டும்தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஒழுக்கமுடையவர் என்ன பண்ணுவாங்க? நல்லொழுக்கமுடையவரால் தவறியும் தா தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஓகேங்களா? அப்போ இவர் நல்ல சொல் மட்டும்தான் சொல்லுவார், தவறி கூட தவறான சொல்ல சொல்ல மாட்டார். இந்த டயக்ராமை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து கேள்வி எப்படி வரலாம்? யாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது? யாரால? நல்லொழுக்கம் உடையோரால் அல்லது ஒழுக்கம் உடையோரால். ஓகேங்களா? அடுத்த குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இந்த திருக்குறள் நம்ம நிறைய டைம் படிச்சிருப்போம். இது என்ன பொருள்படும்? நம்ம இந்த உலகத்தோடு பொருந்தி வாழலைன்னா நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த கல்வியால் நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை.
ஓகேங்களா? நம்ம உலகத்தோடு பொருந்தி வாழணும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றி வாழணும் அப்படின்னு தான் திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் குறிப்பிட்டிருப்பார். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் கல்லாதவரே ஆவர், அறிவில்லாதவரே ஆவர். ஓகேங்களா? சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? உலகம். இதில் உலகம்னா உயர்ந்தோர், உலகம்னா உயர்ந்தோர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒட்ட, ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஓகேங்களா? இவ்விரு பாடல்களும், இதுக்கு முன்னாடி ஒரு பாடல் பார்த்தோம், அந்த பாடலும் சொல்லும் செயலாலும் சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? சொல்லாலும் செயலாலும் இந்த திருக்குறளில் நம்ம உலகத்தோடு உலகத்துக்கு பொருந்துற மாதிரி நம்ம செயல்களை செய்யலைன்னா நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் படிக்காதவங்க அறிவில்லாதவங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இதில் நம்மளோட செயலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பத்து திருக்குறளுக்கான டயக்ராம் டீட்டெயில்டான பொருள் விளக்கத்தோட இந்த பத்து திருக்குறளை பார்த்தோம். வாரம் வாரம் ஒவ்வொரு அதிகாரமாக முடித்து இருபது அதிகாரத்தையும் எக்ஸாம்ஸ்குள்ளே முடிச்சிடலாம். ஓகேங்களா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வாரம் இதே திருக்குறள் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.